வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, ஒவ்வொரு துறையிலும் அந்த துறை சார்ந்த வளர்ச்சியை நாம் ஆய்வு ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது நவீன எந்திரங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. நவீன எந்திரங்கள் அதிக உற்பத்திக்கும் சிறந்த தரத்திற்கும் பக்க பலமாக இருந்து தொழில் வளர்ச்சிக்கு உதவுகிறது. அந்த வகையிலே திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை ஏற்றுமதி வர்த்தகத்திலும் சரி, உள்நாட்டு உற்பத்தியிலும் சரி, KANSAI SPECIAL தையல் எந்திரங்கள் மிக முக்கிய பங்களிக்கிறது. தற்போது பின்னலாடை தொழில்துறை ஒரு வளர்ச்சி பாதையில் பயணித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் நிறைய நம்மை சுற்றி நிறைய கண்காட்சிகள், தொழில்நுட்ப கண்காட்சிகள் நடைபெறுகிறது. அந்த வகையில் வருகிற மார்ச் ஒன்று முதல் நாலு வரை நடக்க இருக்கிற அந்த நிட்ட கண்காட்சியில் KANSAI SPECIAL அரங்கத்தில் பார்வைக்கு வைக்கப்படுகிற அதிநவீன எந்திரங்களை பற்றி அறிந்து கொள்ள இதனுடைய தேசிய மேலாளர் பாசத்திற்குரிய சகோதரர், மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் வாடிக்கையாளர்கள் சேவையில் தனக்கென்று தனி முத்திரையோடு இந்த நிறுவனம் எந்திர பராமரிப்பாக இருந்தாலும் சரி, எந்திர விற்பனைக்கு பிந்திய சேவையாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களையே பொறியாளர்களாக, தொழில்நுட்ப பொறியாளர்களாக பயிற்றுவிக்கிறதாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பயணத்தில் மிக நேர்த்தியாக திட்டங்களை வகுத்து ஒரு பெரிய வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், KANSAI SPECIAL நிறுவனத்தினுடைய தேசிய மேலாளர் பாசத்திற்குரிய மதிப்பிற்குரிய திரு பிரவீன் குமார் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணா.
மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம் வணக்கம்.
ஒரு எந்திர விற்பனை துறையில் இந்திய அளவில் ரொம்ப சின்ன வயதிலேயே நீங்கள் இந்த பொறுப்புக்கு வந்தீங்க. ஆச்சரியப்படும் விதமாக இந்த பிராண்டை வந்து நீங்கள் வந்து வளர்த்துருக்கிறீங்க. அதிலும் திருப்பூர் பனியன் இண்டஸ்ட்ரிக்கு உங்களுடைய KANSAI SPECIAL எந்திரங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. இப்போது என்ன முக்கியமாக சந்திக்க வந்திருக்கோம்னா, பொதுவான KANSAI SPECIAL எந்திரங்களுடைய பொதுவான தரம், அதனுடைய வேகம், டெக்னாலஜி பற்றி நீங்கள் சொல்லிட்டு இந்த நிட்டெக் கண்காட்சியில் என்ன விதமான எந்திரங்களை எல்லாம் பார்வைக்கு வைக்கிறீர்கள் சொல்லுங்கள்.
வணக்கம்ண்ணா. ஒன் செகண்ட், சந்தோஷம் வந்தது. ஒன் செகண்ட் வந்து பார்த்ததில் ஆஸ் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸாக கன்சாய் ஸ்பெஷலில் சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். கன்சாய் ஸ்பெஷல் வந்து very old company, almost seventy years old company. Kansai Special எல்லாருக்கும் தெரியும் திருப்பூர்லேயும். பட் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து லைசன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அந்த லைசன் ஆஃபீஸை நாங்கள் ஹெட் பண்ணுறேன் நான். அதுலேருந்து ஸ்லோவாக ஒன் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி பேர் நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறோம். மெயின் எங்களுக்கு வந்து கஸ்டமர் சர்வீஸ் சப்போர்ட் தான் மெயின். மிஷின்ஸோட குவாலிட்டி நல்ல குவாலிட்டி கொடுக்கணும், நல்ல சர்வீஸ் கொடுக்கணும், கஸ்டமருக்கு தேவையான சப்போர்ட் நாங்கள் பண்ணணும். அட்டாச்மெண்ட்ஸ் ஆகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும். எங்களது ப்ரைஸோ ஏதோ மற்ற கம்பேர் பண்ணால் கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க, ஆனால் ஜாஸ்தி கிடையாது. As per the technology we are very low cost. Apple to apple compare பண்ணும்போது எங்களோட cost is very low. Yes, technology wise டைமுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் க்ரோ பண்ணியிருக்கிறோம். ஃபீச்சர்ஸ் மிஷினில் ஆட் பண்ணியிருக்கிறோம். அட்டாச்மெண்ட்ஸோட மிஷின் ப்ரொடக்டிவிட்டியும் குவாலிட்டி பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன அது நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் ஒன் டு பி ப்ரௌட், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் மிஷினோட கொடுக்குறது நாங்கள் மட்டும்தான்.
ம் ம்
ஃபுல்லாக ஒரு மிஷின் வாங்கினா கம்ப்ளீட் செட்டப்
அதுலேயே பல்வேறு விதமான டிசைன்களை வடிவமைக்கிற அட்டாச்மெண்ட்லேயே கொடுத்துருக்குறீங்க.
டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு அட்டாச்மெண்ட்ஸ்லாம் வந்து மிஷினோடய கொடுத்துருவோம். ஸ்டார்டிங்லேயே என்ன தேவையோ அந்த மிஷினுக்கு, அந்த ஆப்ரேஷனுக்கு என்ன தேவையோ நாங்கள் பண்ணிடுறோம். அது டோட்டலாக இதுதான் வந்து எங்களோட மேனேஜ்மெண்ட்டோட மோட்டோ, எங்களோட மோட்டோவும் இருந்தது அந்த மாதிரி. அது இல்லாமல் மெயினாக வந்து நாங்கள் ஒரு ட்ரைனிங் செமினார், மிஷின் கொடுத்தா மட்டும் போகாது, ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும், ஒரு டெக்னீஷியனை உருவாக்கணும், ஒரு ஆப்ரேட்டர் எப்படி மிஷினை யூஸ் பண்ணணும் அப்படின்றவோட மெயின் இன்டென்ஷன் எங்கள் சர்வீஸ் பேக்கப் சப்போர்ட்டில் மெயின். நாங்களும் இன்றைக்கி வந்து நியூ டெக்னாலஜி நியூ ஃபீச்சர்ஸ் போட்டு மாறி இருக்கு. இன்றைக்கி அதே மிஷின் கிடையாது. மிஷின் ஆர்பிஎம்மும் சரி, மிஷின் ஃபீச்சர்ஸும் சரி. இது
இப்போ நீங்கள் வந்து ஒரு தேசிய மேலாளர் இந்த பிராண்டுக்கு,
ம் ஆமாம்
அதாவது நாடு முழுக்க சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க நீங்கள். பிற பகுதிகளில் நடக்கிற வர்த்தகத்துக்கும் அவங்க அந்த வாடிக்கையாளர்களையும் நீங்கள் ஒரு நல்லா பழகிருப்பீங்க.
ஆமாம்
திருப்பூர் தொழில்துறையினருக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் உணர்ந்தது?
சங்கடமாக போடுறீங்க கேள்வியே. பட் ஆனால் என்னோட வியூ பார்த்தீங்கன்னா, டு பி ஹானஸ்ட், திருப்பூர் வந்து ஃபாஸ்ட்
ஆ
ஃபாஸ்ட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் ஃபாஸ்ட்டு.
நல்ல ஒரு இன் டெக்னாலஜி நிறைய யூஸ் பண்ணுற இடம் வந்து திருப்பூர். மற்ற இடத்துல எப்படின்னா அஃப்கோர்ஸ் கார்மெண்ட் வேறு, ஸ்டைல் வேறு, அங்கேயும் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து காஸ்ட் பார்க்குறாங்க.
ம்
அங்கே வந்து இன்வால்மெண்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மத்தலப் டிஃப்ரெண்ட்டாக ஓனரோட இன்வால்மெண்ட்டும் சரி, அவங்களோட ப்ராடக்ட் இன்வால்மெண்ட் டிஃப்ரெண்ட். இங்கே வந்து day to day daily owner நம்ம பார்க்கணும். இது பாசிட்டிவ் சைட். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ நான் என்ன பார்க்குறேன்னா, எஸ் அது கொஞ்சம் கார்ப்பரேட் கல்ச்சராக கொஞ்சம் மாறி இன்னும் லெவலில் நம்ம பண்ணோம்னா திருப்பூர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ திருப்பூர் வந்து ஸ்லோலி ஸ்லோலி பேசிக்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணாலும், ஆனால் பேசிக் மட்டும்தான் இங்கே ஃபாஸ்ட்டு தான் நம்மளுக்கு தேவை. வேறு ஹை ஃபேஷன் இங்கே கிடையாது.
ம்
மற்ற இடத்துல ஹை ஃபேஷன் நிறைய இருக்குது.
ம்
அதில் இப்போ டெல்லிலாம் எடுத்துக்கோனா நிறைய ஹை ஃபேஷன், நிறைய வேல்யூ ஆடட் பண்ணுறாங்க. கல்கட்டா போனால் அங்கே நிறைய கிட்ஸ் கிட்ஸில் ஹை ஃபேஷன் நிறைய பண்ணுறாங்க.
ஓ, கல்கட்டாவில். ஆ
பாம்பே வந்து நிறைய டெனிம்மு, பெங்களூர் ஷர்ட்டு டெனிம்மு, அதில் தான் மெயின் ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. திருப்பூர் மாதிரி ஒரு ப்ரொடக்டிவிட்டி பேஸு பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளஸ். திருப்பூரில் நிறைய companies knitted orient, cotton orient, இப்போ நிறைய பாலிஸ்டர் ஓரியன்ட் போயிட்டாங்க.
ஆ
இங்கே அதுக்கேற்ற மிஷின்ஸ்லாம் நாங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இருக்கிற மிஷின்ஸ்லாம் ஆட் பண்ணி. திருப்பூர் is actually நல்ல க்ரோ பண்ணலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் கார்ப்பரேட் ரேஞ்சில் வந்துட்டாங்கன்னா மாறிட்டு இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து we cannot beat.
மாறு மாறணும், மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்றது.
Next வர செஞ்சுரிஸ் ஒரு டெக்கேட் வந்து நல்லா இருக்கும்.
இந்த நிட்டெக் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த ஃபேரில் வந்து நீங்கள் என்னென்ன எந்திரங்கள்லாம் காட்சிப்படுத்துறீங்க?
நான் எங்களதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நிட்டெக் வந்து அஃப்கோர்ஸ் ஸ்பெஷல் இருக்கும். இந்த வாட்டி அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிஷ் இருக்கிற ஓவர்லாக் ஃப்ளாட்லாக் அதில் என்ன அட்டாச்மெண்ட் ஆட் பண்ணால் உங்கள் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி புதுசாக நாங்கள் ஒரு மூணு நாலு அட்டாச்மெண்ட்டு அவங்களோட ஹெவி ஃபேப்ரிக் தைக்கிற மாதிரி, லைட் டியூட்டி தைக்கிற மாதிரி எப்படி ப்ரொடக்டிவ் இன்க்ரீஸ் பண்ணலாம், அது பேஸ் பண்ணி தான் நாங்கள் மிஷின் டெவலப் பண்ணுறோம்.
ஆ
அது இல்லாமல் நான் இன்னொரு கம்பெனி இருக்கிறாங்க, automatic company, Singapore base company. அவங்களும் எங்களோட ஸ்டால் வந்து ஷேர் கேட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நாங்கள் இதோட டிஸ்பிளே பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
ஓ,
Automatic pocket pocket attaching, placket machine எல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும். பட் நிறைய பேர் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஹோப்ஃபுல்லி. ஆனால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷனுக்கு, நிட்டெக் எக்ஸிபிஷனுக்கு எல்லோரும் வரணும், பார்க்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எங்களுதில் கொஞ்சம் நியூ இருக்குது, நிறைய பேரும் நியூ போடுவாங்க, ஏதாவது நியூ டெக்னாலஜி வரும். நியூ இனி பாலிஸ்டர் பேஸ் பண்ணி நிறைய கார்மெண்ட்ஸ்க்கு மிஷினரிஸ்க்கு பிளான் பண்ணுறாங்க எல்லோரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய முயற்சிகளும் இன்னும் இந்த தொழில்துறைக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது. உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக அவை எல்லாவற்றையும் செய்து தொழிலையும் வளர்த்து நீங்களும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
Thank you.